வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது புதிய தொழிலாளர் நலச்சட்டங்களில் மகளிருக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் இதுவரை தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று சதவீத வாக்காளர் விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்கும் அரசாக மத்திய அரசு திகழ்கிறது என்று பிஜேபி கூறியுள்ளது இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது விராட் கோலி மற்றும் ருத்துராஜ் கெய்க்வாட் சதம் அடித்தனர் இனி விரிவான செய்திகள் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர் இதன் காரணமாக சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தருமபுரி சேலம் திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது நாளை நான்காம் தேதி அன்று தருமபுரி கிருஷ்ணகிரி கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது கடலோர பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழக கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் மேற்கு வங்க கடல் பகுதிகளிலும் தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்க கடல் பகுதிகளிலும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும் கேரள கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும் நாளை நான்காம் தேதி அன்று லட்சத்தீவு கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபு கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் சாலைகளில் மழை நீர் ஆறுபோல் ஓடுகிறது இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளானார்கள் மேலும் தாழ்வான பகுதி குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது அவற்றை ராட்சத மின் மோட்டார்கள் மூலம் அகற்றும் பணியை மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் செய்து வருகிறது அதேபோல் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர் ஆதாரங்களான பூண்டி புடல் சோழபரம் கண்ணன்கோட்டை தேர்வாய்க்கண்டிகை நீர்த்தேக்கங்கள் அதன் முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் வேகமாக நிரம்பி வருகிறது இந்நிலையில் புழல் நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி தண்ணீர் உபரிநீர் கால்வாய் வழியாக திறந்துவிடப்படுகிறது கால்வாய் செல்லும் வடபெரும்பாக்கம் சடையன்குப்பம் மணலி புதுநகர் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் பரவலாக இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது மழையின் காரணமாக சாலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது தொடர் மழையின் காரணமாக சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரமாக்கம் ஏரியின் நீர் மட்டம் இருபத்தி நான்கு அடியில் இருபத்தி இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது ஏரியிலிருந்து இருநூறு கணேச வீதம் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது ஏரியிலிருந்து மிக நீர் வெளியேறும் வாய்க்கால் செல்லும் கிராமங்களான சிறுகளுத்தூர் காவனூர் குண்டத்தூர் திருமுடிவாக்கம் வழுதளம்பேடு திருநீர் மலை ஆகிய தாழ்வான பகுதியில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் காஞ்சிபுரத்திலிருந்து பி ஆர் சிவகுமார் சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் உலகளவில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் இது தொடர்பான மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் அறுபத்து நான்கு சதவீதம் பேர் பயனடைந்து வருவதை அவர் சுட்டிக்காட்டினார் தொழிலாளர் நலனை கருத்தில் கொண்டு புதிய தொழிலாளர் சட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் மகளிருக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார் விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்கும் அரசாக மத்திய அரசு திகழ்கிறது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விவசாயிகளின் நலன்களுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை சுட்டிக்காட்டியுள்ளார் குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக அதில் அவர் குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து திட்டங்களை செயல்படுத்தி வரும் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நயனார் நாகேந்திரன் கூறியுள்ளார் நீங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது செய்தி அறிக்கை தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் கீழ் இதுவரை தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று சதவீத விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இதன்படி ஆறு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இதில் தொன்னூற்று ஆறு புள்ளி இரண்டு மூன்று சதவீத விண்ணப்பங்கள் டிஜிட்டல் மையமாக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதற்கிடையே கடலூர் மாவட்டத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை உடனுக்கு கணக்குடன் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைக்குமாறு ஆட்சியர் திரு செபி ஆதித்யா கேட்டுக்கொண்டுள்ளார் நம்ம மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் பணி நவம்பர் நாலாம் தேதி முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த சிறப்பு தீவிர திருத்தம் பணியில ஒவ்வொரு வீடாக பிஎல்ஓ சென்று எனுமரேஷன் ஃபார்ம் வழங்கியிருப்பாங்க இப்ப அந்த ஃபார்ம்ஸ் திரும்ப பெறுவதற்கான பணி நடந்துட்டு இருக்கு நம்ம மாவட்டத்தில் பொதுமக்கள் அனைவரிடம் ஒரு வேண்டுகோள் என்னன்னா இந்த ஃபார்ம்ஸ பூர்த்தி செய்து பிஎல் உடனுக்குடன் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் இந்த மாதிரி ஒப்படைச்சீங்கன்னா உங்களோட பெயர் வரைவு வாக்காளர் பட்டியல் இருப்பதை உறுதி செய்யலாம் நன்றி கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் சற்று முன் மகாதீபம் ஏற்றப்பட்டது இதில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பஞ்சபூர் ஸ்தலங்களை அக்னிஸ்தலமாக விளங்கும் உலக பெற்ற திருவண்ணாமலை அருள்மிகு ஆலயத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இன்று நடைபெறுகிறது இந்த தீபத் திருவிழாவில் இன்று அதிகாலை ஆலயத்தில் பர்ண தீபம் ஏற்றப்பட்டது அதைத் தொடர்ந்து இன்று மாலை ஆலயத்தில் உள்ள தீப தரிசன மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகளான விநாயகர் சுப்பிரமணியர் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சண்டிகேஸ்வரர் எழுந்த அப்போது ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு முறை மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுக்கு தர அப்போது இரண்டாயிரத்தி அறுநூத்தி அடி உயரம் கொண்ட அண்ணாமலையார் மலை உச்சி ஆலயத்தின் மீது மகாதீபம் ஏற்றப்பட்டது அதைத் தொடர்ந்து ஆலயத்தில் அகண்டதீபம் ஏற்றப்பட்டது இன்று மாலை ஏற்றப்பட்ட மகாதீபம் பதினோரு நாட்களுக்கு தீப ஜோதியை காட்சியளிக்கும் தீப திருவிழாவை காண வந்த பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் உள்ள கிரிவல பாதையில் கிரிவலம் வந்து அஷ்டலிங்களை வணங்கி வழிபட்டு வருகிறார்கள் திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன் மாவட்டச் செய்திகள் நாமக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கான சிறப்பு முகாம் நடத்துவது குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி இன்று ஆலோசனை மேற்கொண்டார் திருப்பூர் மாவட்டத்தில் தேர்தல் நடைமுறைகள் குறித்து பள்ளி மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாதிரி தேர்தல் இன்று நடத்தப்பட்டது வேலூர் மாவட்டத்தில் கடந்த ஐந்தாண்டுகளில் முப்பத்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட்டிருப்பதாக ஆட்சியர் திருமதி சுப்பலட்சுமி திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவள்ளி இன்று வழங்கினார் விளையாட்டுச் செய்திகள் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் தென்னாப்பிரிக்கா சற்று முன்வரை ஒன்பது ஒவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி ஒன்பது ரன் எடுத்துள்ளது ராய்ப்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஒவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று எட்டு ரன் எடுத்தது ருத்ராஜ் கெய்வாட் எண்பத்தி மூன்று பந்துகளில் நூற்று ஐந்து ரனும் விராட்கோலி தொன்னூற்று மூன்று பந்துகளில் நூற்று இரண்டு ரன்னும் குவித்தனர் ஆசிய குதிரையேற்ற சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு பதக்கம் வென்றது தாய்லாந்தின் பட்டாயாவில் நடைபெற்ற இப்போட்டியின் தனிநபர் பிரிவில் ஆஷிஷ் லிமாயா தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார் குழு பிரிவில் இந்தியாவிற்கு பதக்கம் கிடைத்தது இத்தாலியின் பார்மாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மித் தேசாய் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஏழு பதினொன்று ஐந்து ஏழு பதினொன்று பதினொன்று ஏழு என்ற சட்கணக்கில் போலந்தின் மார்க் வடோஸ்கியை வென்றார் லண்டனில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் எட்டாவது சுற்று முடிவில் ஆறரை புள்ளிகளுடன் இந்தியாவின் பிரக்யானந்தா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது புதிய தொழிலாளர் நலச்சட்டங்களில் மகளிருக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் இதுவரை தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று சதவீத வாக்காளர் விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்கும் அரசாக மத்திய அரசு திகழ்கிறது என்று பிஜேபி கூறியுள்ளது இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற முன்னூற்று ஒன்பது ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது விராட் கோலி மற்றும் ருத்ராஜ் கெய்க் சதம் அடித்தனர் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது